அமுதமொழியாம் தாய்மொழி என் தமிழ்மொழி, இம்மொழியினை என் உயிராக தந்த என் உறவுகளுக்கு இந்நாள் நன்னாளாக அமையட்டும். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக் கொண்ட விடயம் தமிழங்கள் பிறவிக்கு தாய். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே. கருவிலும் சொல்லி வைப்போம் எங்கள் tamil மொழியின் தனித்துவத்தை என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருப்பது முற்றிலும் திண்ணம். அன்னை மடியில் குழந்தையாய் அறிந்து கற்ற முதல் மொழி தாய்மொழி. தாயானவள் தன் குழந்தைக்கு உணவூட்டுவதோடு உணர்வையும் ஊட்டுகின்றாள். அதற்கு பயன்படுத்துவது தாய்மொழியே. தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்பது போல தாய்மொழியிற் சிறந்த வேறு எந்த மொழிகளும் இல்லை என்பது அறிஞர்களது கருத்தாகும். அவ்வாறு இனிமை கூட்டும் இன்ப மொழியாகவும், இளமை காக்கும் அருமை மொழியாகவும், துன்பம் போக்கும் துடிப்பு மொழியாகவும், பிறவி காக்கும் பிடித்த மொழியாகவும் விளங்குகின்ற tamil மொழி பற்றி நான் தான் பேச வேண்டும், நீ பேசக்கூடாது என்று பல பேரால் பலவாறாக சொந்தம் கொண்டாடப்படும் tamil ஒரு காலத்தில் உலகில் ஒவ்வொருவரினாலும் பேசப்பட்ட பொதுவான மொழியாகும். ஆம், tamil ஒரு பொது உடைமை. உலகில் முதன் முதலாக தோன்றிய மொழி tamil. உலகிலே சில மதங்கள், மொழிகள், கலாசாரங்கள், நாகரிகங்கள் தோன்றியே 2000 ஆண்டுகள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியதே நம் tamil மொழி. ஹரப்பா, மொகஞ்சதாரோ, சுமேரிய நாகரிகங்களுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியது tamil என்கின்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஆம், சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயர் ஊர் என்பதும் உலகின் முதல் மனிதன் தமிழனாகவே இருந்திருக்க கூடும் என்று சொல்லும் மரபணு ஆய்வுகள் 49 நாடுகளை கொண்ட குமரி கண்டம் எனும் மாபெரும் tamil சாம்ராஜ்யம் கடலுக்கு அடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகிற்கு தெரியாமல் போன சோகம். 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓலை சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழிபெயர்க்கப்படாத நிலையில் திருக்குறள், அகநானூறு, புறநானூறு போன்ற ஒப்பற்ற நூல்கள் கிடைத்திருக்கின்றன. அப்படியானால் அனைத்து மொழிபெயர்க்கப்பட்டால் இவ்வுலகின் நிலை என்னவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். காம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர் வாட்டினை கட்டியது சூரியவர்மன் என்கின்ற பல்லவரன் அரசன் என்பது நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும்? உலகின் மிகப்பெரிய கீசா பிரமிட்டினை விட 8 மடங்கு பெரியதான தஞ்சை பெரிய கோவில் வெறும் 6 வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது எப்படி என்று இன்றும் வியந்து நிற்கும் ஆய்வாளர்கள் மத்தியில் இது போன்ற ஒரு மாபெரும் அதிசயம் ஏன் இன்னும் உலக அதிசயமாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற கேள்வி இன்றும் நம் மத்தியில் வினவிக்கொண்டுதான் இருக்கின்றது. tamil மக்களை உலகிற்கு நாகரிகம், கலாசாரம், மருத்துவம், அறிவியல் போன்ற அனைத்தையும் கற்றுக் கொடுத்த நம் தமிழர்களின் இன்றைய நிலைப்பாடுதான் என்ன? தமிழின் பெருமை மறையவும் அழியவும் தமிழர்களே காரணமாக இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விடயமாகும். இதற்கு தீர்வுதான் என்ன? சுலபம். ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம். தமிழ் வெறும் இசை தமிழில் மட்டும்தான் பேச வேண்டும், வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் இல்லை. தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினாலே போதும். தமிழின் பெருமையை பரப்ப நீர் யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள், மாறாக மனிதன் என்று சொல்லுங்கள். ஏனெனில் உலகில் தோன்றிய மனிதன் முதலில் பேசியது தமிழில் தான் என்று இங்கு நான் மட்டும் கூறவில்லை, அலெக்ஸ் கோலியர் போன்ற ஆய்வாளர்கள் கூட சொல்லுகின்றார்கள். உடை, நாகரிகம், இனம், மதம், சமயம் என அனைத்திற்கும் அப்பாற்பட்டது நம் தமிழ் மொழி. Tamilnadu டில் பிறந்தவன் மட்டும்தான் தமிழன் என்பது அல்ல. ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கருப்போ சிகப்போ தமிழ் மேல் பாசம், நேசம், மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன் தான். அதனால் தான் பாரதிதாசன் தனது கவிதையில் தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்றது என்று பாடியிருப்பதை எம்மால் காண முடிகின்றது. ஆகவே தமிழர்களாகிய நாம் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியினை மேலும் வளர்த்தெடுப்போமாக என்று கூறி அதுவே எமது கடமையும் பொறுப்புமாக உள்ளது என்றும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி என் பேச்சுக்கு திலகமிட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.